இணையவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் புல்லட் ப்ரூஃப் ஹார்ட் மட்டும் வந்துவிடா போகும் என்ற அற்புதமான ஒரு பயிற்சியை நம் குழுவில் கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. இந்த பயிற்சி என்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து ஜப்பானில் ஒரு அற்புதமான மனிதர் 96 வயது Marathon ஓடி கிட்டத்தட்ட வந்து ஒரு 42 கிலோமீட்டர் 8.5 மணி நேரத்தில் ஓடி கடந்திருக்கின்றார். அவர் வந்து 42 வயசு இருக்கும்போது அவருக்கு ஒரு சின்ன ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. டாக்டர் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்துருக்கு, நீங்கள் இன்னும் 2 வருஷம் தான் உயிரோடு இருப்பீங்க, அப்போ இவ்வளோ ஸ்பெஷாலிட்டிலாம் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து உயிர் வாழ்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து கொஞ்சம் அத்லட்டிக்கில் ஆர்வமாக இருக்கிறதுனால சரி நம்மளால் முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையில் என்ன பண்ணியிருக்காரு, ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் ஓடி இருக்காரு. மூச்சு நிறைய இறைச்சிருக்கு. அப்புறம் 1 கிலோமீட்டர் ஓடி இருக்காரு. அப்படியே ஓடி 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 வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டாக்டர் சொன்ன 2 வருஷமும் போச்சு, 20 வருஷமும் போயிடுச்சு. இன்றைக்கி 96 வயதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் Marathon ஓடி 8 மணி நேரம் தொடர்ந்து சாதிச்சு உலகத்திலே அதிகமான வயசில் Marathon ஓடினார் அப்படிங்கிற ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. அவருக்கு அவங்க குடும்பத்தாரெல்லாம் ஒரு ஆச்சரியம். அவர் எந்த டாக்டர் இறந்துருவான்னு சொன்னாரோ அதே கிளினிக் அவர் போகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அங்கே போய் காமிக்கும்போது இவர் இறந்துருவான்னு சொன்ன டாக்டர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பையனும் இறந்துட்டார். அவர் பேரன் இவரை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட இதயத்துக்கு வயசு 26, இன்னொரு 26 வருஷம் நீங்கள் உயிரோட வாழலாம் அப்படின்னு நீங்கள் 126 வருஷம் வரலும் வாழலான்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. இந்த புல்லட் ப்ரூஃப் இதயத்தை கொடுத்தது யார் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது, நான் ஒன்றுமே பண்ணலை, என்னுடைய ஓட்டம் தான். ஓட்டம் தொடர்ந்து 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 டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து இன்றைக்கி வந்து ஒரு 41 கிலோமீட்டர் வரலும் ஓடுற வரலும் நான் தயாராக இருக்கேன். ஓட்டணும்னு நம்ம ரொம்ப பயங்கரமான ஸ்பீடு ஓட்டம், நம்ம வந்து ரேஸில் ஓடுறது அப்படிங்கிற மாதிரி இல்லை, Marathon ஸ்லோ ரன்னிங் ஜாகிங் அதுவே நம்முடைய இதயத்தை மிக அற்புதமாக வைக்கும் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்முடைய நிறைய போட்டிகளில் நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலம் தொடர்ந்து ஓடி இருக்கின்றேன். நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கோம். இப்போ நம்முடைய எலைட் தந்திரா குழுவில், மாஸ் தந்திரா போன்ற தந்திரா குழுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டிகள் அறிவித்திருக்கும் நண்பர்களே. ஸோ ஒரு அரை கிலோமீட்டர் ஓடுங்க, அதுக்கப்புறம் 1 கிலோமீட்டர் ஓடுங்க. வாழ்க்கையில் ஓட்டத்தை ஒரு அங்கமாகிங்க, ஜாகிங்கே ஒரு அங்கமாகிங்க. உங்கள் வாழ்க்கையில் 2 விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல வந்து நம்முடைய ஹார்ட்டோடைய ஃபங்க்ஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காப் மசில்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இதயம் என்று சொல்வார்கள். அது வந்து பலம் ஏற்றுறது எந்த பயிற்சியிலுமே கிடையாது. ஓட்டத்தில் ஜாகிங்கில் மட்டும்தான் அது பலம் வரும். அதுக்கப்புறம் நம்ம சொல்லிகிட்டு இருக்க மாதிரி உங்களுடைய ஆண் உறுப்புகள் பலமாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை தந்திரால் நிறைய கொடுத்துட்டு நண்பர்களே. இது சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.